திரிபுரத்தை எரித்தநாதனே ஓ மகாதேவா, காலனை காலால் உதைத்தவா ஓ மகாதேவா, காலனை காலால் உதைத்தவா ஓ மகாதேவா, பத்த வைத்து என்னை காருமே ஓ மகாதேவா, பத்த வைத்து என்னை காருமே ஓ மகாதேவா.
சுவாமி, சமையல் எப்படி இருக்குது பார்த்தாயா?
பெண்ணே, அறுசுவை விருந்து அழகாக இருக்கிறது.
அப்படியா?
ஏனென்றால் அஸ்தினாபுரத்திலே செல்வது ஏதேனும் இருக்கிறது, அதை அருந்துவது, மீண்டும் பணிக்கு சென்று விடுவது.
ஆமா.
என்னதான் இது இருந்தாலும் மனைவி கரத்தால் அமுதுண்டால் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
சாப்பிட்டாதான் சாப்பிட்டாதான் நம்ம.
ஒண்ணு மாரியா பொண்டாட்டிக்கு சாப்பிடாத இருப்பான் ஒரு வாரமா.
ஆமா, பொண்டாட்டி கிட்ட இருந்தா எல்லாம் கிடைக்கும்.
பொண்டாட்டி நீ ஊட்டி விட்டுங்கிற.
ஆ,
தெரியும் மாறியாம் அது நீங்கி
உன் தாலி இறக்கும்.
அட பாவி,
ஆவா வா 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 பொண்டாட்டி தாலி.
டேய் அட காய்கறி பிறந்த பையா, ஏன்டா அவன் பொண்டாட்டி தாலிக்கா ஓலை வைக்கிற?
அட உன் பல்லுக்கு பச்சை அடிச்சு வச்சு கட்டும்.
டேய் என்னடா ஆச்சு?
உங்கூட்ட ஒரு அழுத்திக்கிற பறிப்பாங்க, ஒரு மொச்ச கொட்டை வைப்பாங்களா?
என்னடா என்னடா ஆச்சு?
நீ போற வை திரும்பியா?
டேய் என்னடா ஆச்சு?
ஏமா
ஆ
அந்த ஆளுக்கு நீ சாப்பாடு ஊட்டின, நான் என்ன பண்ணேன்?
ஆமா. ஆ
நீ ஏன் அம்மா நேரம் எடுத்து எடுத்து வாயில வைப்ப, நான் சாப்பாட்டா நான் செத்த நேரம் எடுத்து வைக்கலான்னு எடுத்து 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 வாயில வச்சுமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வாயில வச்சுனா இல்லையா, அவன் பல்லுக்கு பச்சாச்சி வச்சு கட்டம்.
என்னடா ஆச்சு? ஆ
ஏமா என் விரல மொள மொளன்னு மொண்டுட்டாமா.
அடா பாவி, சரி மனைவி கரத்தால் போஜனம் புசிக்கின்றோமே, மனைவி கையோ என்று சப்பி பார்த்திருப்பாரு.
ஆ
நீ என்ன போய் வாயில கை
சப்பத்தனா கூட நான் செப்பிட்டு போட்டோமா, வேணாம் இல்லையா?
என்ன
நான் காட்டிக்கிட்டே
மொளமான்னு கடிச்சிட்டாங்க.
மொள மொளன்னு கச்சிட்டாருமா.
அட திறனுக்கு பிறந்த பையன் நல்லா டாக்டர் கிட்ட இட்டு போய் ஊசி போட்டு இருந்தா ஏண்டா?
ஆ ஆ டாக்டர் கிட்டலாம் எனக்கு வேணாம். நீ ஒரு அஞ்சு ரூபாய் தான் கொடு. நான் போட்டி கடையில் போய் போட்
சரி,
ஓட்டிக்கல்லடா, ஓட்டிக்கல்ல.
ஒரு போலாஸ்திரி வாங்கி ஒட்டிக்கிறேம்மா.
ஒட்டி கடையில சரி வாங்க, வாங்கி தாங்க.
ஆ போலாஸ்திரி வாங்கி ஒட்டிக்கிறேன். ஆ
ஆ போச்சணும். என்ன
சொல்லுங்க.
போஜனம் புசித்தியானோ போஜனம் புசித்து யானும் பொருத்தவே கையலம்பி நேசமுடன் ஆசனத்தில் நெருத்தியுடன் இருந்தேன். பாசமாய் கதிரோன் தானா பாசமாய் கதிரோன் தானும் பண்புடன் உதயமானார் ரோசமாய் விதி என்னை வென்றிட அழப்பான் பெண்ணே. பெண்ணே பொன் பெண்ணே பொன்மாலை உணவு அறிந்து விட்டேன்.
சொல்லுங்க. ஆமா.
அறுசுவை விருந்து நன்றாக இருந்தது. இருந்தாலும் இப்பொழுது ஆசனத்திலே அமர்ந்து கொண்டிருந்தார். என்னுடைய தந்தையோ கீழ் திசையில் கரகரகென்று என்று உதயமாய்க் கொண்டிருக்கிறார்.
ஆமா.
போர்கள பூமியிலே என்னுடைய தம்பி விஜயன் என்னை வென்றிட அழைப்பான்.
ஆமா.
ஆகையால் கைத்தாம்பலம் கொடுத்தார். வெற்றியுடன் திரும்பி வருகிறேன்.
ஐயா தாளக்கார ஐயா, உண்ட பழக்கம் தொண்டருக்கு உண்டு.
தொண்டருக்கும் உண்டு.
அதனால சற்று நேரம் வாங்க பஞ்சனை
மடக்கண்ணே
ஏங்க
சாப்பிட்டு சாப்பிட சொன்னீங்க. சரி ரைட்டு சாப்பிட்டேன்.
ஐயா நடுவர்களே,
ஆ அதுக்கெல்லாம் வந்துடுவேன் நான்.
தூக்கிட்டு போறானாக்கா ஒத்துக்க மாட்டாரு.
என்னுடைய பலம் மட்டும் இங்கே கூடும்.
ஆ என்னத்துக்கா ஒரு நாள் பட்டு அஞ்சு போடணாவா?
என்னத அப்படியே சொல்லி விடுவேன். ஏன்னா நினப்பு போர்க்கள பூமியில இருக்காது.
ஆ ஆ ஆ.
பொண்டாட்டினாலோ பிள்ளைங்க என்னாச்சோ.